ஆமாக்கா, சும்மா கொஞ்ச நேரம். <laughs> வாங்க வாங்க அக்கா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி. வாங்க மயிலக்கா, மயிலக்கா, மயிலக்கா. தூங்கலையா தம்பி? நான் தூங்கறதுக்கு அப்படி இப்படின்னு பன்னெண்டு ஒரு மணி ஆயிடும்க்கா. யாரு இதான் இதான் நம்ம லைவு. இதான்க்கா நம்ம லைவு. யாரும் வருவாங்க வரமாட்டாங்க, அதெல்லாம் கணக்கு இல்லைக்கா, அப்படியே போவோம்.
அக்கா சாப்பிட்டீங்களா? ரோசக்காவா? ரோசக்கா எங்கே வந்திருக்கு? ரோசக்கா வரவே இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டேன், அதையே பார்க்கல. ஓ, பூவை சொல்கிறீங்களாக்கா? ம், ஆமாக்கா, ஆமாம். நந்தினிமா வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இறால் குழம்பு இன்னைக்கு வச்சுருந்தாங்க. ஆற்றுல பிடிச்ச இறால். உங்க மனசுல வினோத் தம்பி வாங்க. நலமா தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தம்பி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏதாவது பாடுங்க. எனக்கு ஒன்றும் பாட்டெல்லாம் பிடிக்காதுக்கா. எனக்கு வந்து இந்த கல்லூர பார்வை பாட்டு பிடிக்கும். ராஜராஜ சோழன் நான், அந்த பாட்டு பிடிக்கும். யாராவது பாடுனா பிடிக்கும்க்கா. நான் பாடி அது எனக்கு பிடிக்காதுக்கா. டேயா யாரு? ஓத்தாலையும் ஒப்பனையும் போய் கேள்றா பரதேசி நாயே. டேயா போடாங்க வெண்ண செருப்பு பிஞ்சு போட ஓடி விடுவாங்க. ம். மணி ப்ரோ வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க மணி ப்ரோ? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்க லைவை போட்டாலே ஃபோனு ஹீட்டு தான்ப்பா ஆகுது.
சாப்பிட்டீங்களா எல்லோரும்? நான் சாப்பிட்டேன் பிரதர். ஆள் குழம்பு நான் சாப்பிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டாங்களா? மயிலக்கா சாப்பிட்டீங்களா? நலம் ப்ரோ. இப்பதான் சமைக்கணும். சமைக்கிறீங்களா? அப்படியா? சரி சரி, நல்லபடியா சமைங்கள். அவன் பேரு குழந்தைராஜனா? ம், அவன் பேரு குழந்தைராஜனா? வினோ, பச்சை கலர் தண்ணியா அது எடு எப்படி இருக்கும்? பச்சை கலர் தண்ணியா? நான் எனக்கு பாட தெரியாது மயிலக்கா. மகா சிஸ்டர் வணக்கம். நான் மகா இல்லை ப்ரோ, செல்வகுமார் செல்வராஜ் ப்ரோ. நான் சரண். சரண் ப்ரோ. நான் மயிலாக்கா கூட பேச மாட்டேன் சொல்லுங்க. அப்படியா? என்னாச்சு? இப்படி ஒரு பிட்டா தூக்கி போட்டுட்டீங்களே, குண்டை தூக்கி போட்டுட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயஹோ. குழந்தைராஜு, குழந்தைராஜு வெங்காயராஜன் அவன் கிடக்குறான். பெண்ணை விட்டு பார்த்துக்கிடுவோம் பார்த்துக்கிடுவோம். வணக்கம். யாரு லைவா இருக்கோம்? நிஷாக்கா. அப்புறம் அப்படி காமிச்சு விட்டுருவோம் அப்புறம். ராஜராஜ சோழன் நான் நேசம் நீதான். ஐ ஆம் நியூ சப்ஸ்கிரைபர். அப்படியா? வாங்க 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 வாங்க. ஆர்கேடி வாங்க. நியூ சப்ஸ்கிரைபரா? Welcome welcome.
தங்கம் சிஸ் காணும் தெரியல, கோயிலுக்கு போயிருக்காங்க. ஆர்கேடி அக்கா இது தெரிஞ்ச ஆர்கேடி அக்கா இது எனக்கு தெரிஞ்ச நிஷா அக்காவோட லைவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா. ஆ, அழகா இருக்கு பூ. அப்படியா, நல்லா இருக்கா? இந்த பூவில் அப்படி சென்டர் பட்டன் அமுக்குனா என்ன வரும்? வினோத் தம்பி வணக்கம். மணி அண்ணா வணக்கம். இந்த செல்லுல அந்த சென்டர் பட்டன் இருக்குல்ல, சென்டர் பட்டன் அதை கீழே அமுக்குனா என்ன வரும்? வினோத் தம்பி என்ன வரும்னு சொல்லுங்க அக்கா பார்க்கலாம். நிஷா அக்கா எங்க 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 போனீங்க? லைவ் பக்கமே யூடியூப் பக்கமே வர்றது இல்லப்பா அவங்க. அவங்க யூடியூப் பக்கமே வர மாட்றாங்க. அவங்க பூ அழகுப்பா. அப்படியாக்கா? நல்ல நன்றி நன்றி நன்றி. நல்லா இருக்கா? என் போட்டோ வரும். <laughs> கண்டுபிடிச்சிட்டீங்களா? ரஞ்சித் ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். சரண் ப்ரோ சொல்லிருங்க, மயில் மயில் சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னும் நான் மயில் சூப்பு சாப்பிடவே இல்லை. ஆமா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். மயிலக்கா வினோத் தம்பி உங்கள்கிட்ட பேச மாட்டாராமா சொல்ல சொன்னாரு, நான் சொல்லிட்டேன். என் தம்பி என் தங்கச்சி லைவ் மட்டும்தான் வினோத் தம்பி. ஆமா, தம்பி தங்கச்சி லைவ் மட்டும்தான் போறாங்க. லைக் thanks ஆகும். ரொம்ப நன்றி நன்றி ரஞ்சித் ப்ரோ, நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வேலைக்கு போனீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? அப்போ நான் யாரு? ஆர்கேடி அக்கா தம்பி தான் லைவ் போடுறது இல்லைல்ல. ரஞ்சித் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
எங்கே போயிருக்காங்க? எங்கே போயிருக்காங்க?
நீங்களும் என் தம்பி தான்ப்பா. சாரி, பட் நீங்க தான் எப்போ லைவ் போட்டீங்க போடுறீங்கன்னு தெரியல. ப்ரீமியர் போடுவா அப்படி. முன்னாடி லைவ் போட்டா அப்படி, இப்ப ப்ரீமியர் தான். வினோத் தம்பி என்ன சாப்பாடுப்பா?
சும்மா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான், ஓடிடுவோம். மயில் சூப்பு சாப்பிடக்கூடாது சொல்லுங்க Saran Thambi. ஆமா வினோத் தம்பி, வினோத் தம்பி மயில்லாம் பிடிக்கக்கூடாது. மயில் சூப்லாம் பிடிச்சா அவ்வளோதான், கேஸ் ஆயிடும். அது தப்பு. All friend like done please. மயில் சா மயில் சூப் சாப்பிடக்கூடாது, மயில் கறி சாப்பிடலாம்டா. ஆ ஹாய் ஆர்கேசிஸ், வாங்க வாங்க. நான்சி அக்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரஞ்சித் அண்ணா நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ஆமா நிஷா அக்கா இங்கே சிக்கன் ரைஸ். தங்கம் வாடா வாடா வா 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 வா, வாங்க வாங்க வாங்க. சரண் ப்ரோ இங்க உள்ள நிக்க முடியல, கிச்சன்ல ஒரு சமைச்சிட்டு வா. போய் சமைச்சிட்டு வாங்க, சமைச்சிட்டு வாங்க, சமைச்சிட்டு வாங்க வாங்க மணி ப்ரோ சமைச்சிட்டு வாங்க. ஹே நானுமா, ஏய் ஏய் நானுமா, வாவ். அப்படியாக்கா மயிலக்கா? மயில் சீஸ் வணக்கம். எங்க அங்க என்ன ஸ்பெஷல் நிஷாக்கா? இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு வச்சு வெளுன்னு வெளுத்து விட்டாவோ. எல்லோருக்கும் வணக்கம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியாடா தங்கம்? மயில் சகோதரி நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Hi all. ஆமா ஒரே கமாண்ட் ஹாய் ஆல் அப்படின்னு. வினோத் தம்பி சூப்பர்ப்பா. தரணிமா எங்க போனீங்க? என்னைய எல்லோரும் திட்டுறாங்க. தரணிமா ஆமா எல்லோரும் திட்டுறாங்க வினோத் தம்பிய. மயில் கறியா? நான் பிச்சு பிச்சு, நானுமா பிச்சு பிச்சு. நம்ம அப்படி சொல்லவே கூடாது. என் தங்கச்சி வந்துடுச்சு. வணக்கம் வணக்கம்ப்பா ரஞ்சித் அண்ணா வணக்கம். எப்போ லைவ் போட்டீங்க? சும்மா இப்போ தாண்டா போட்டேன், யாருமே லைவ் போடல. ஒரே போர் அடிக்குதுடா வீடியோ பார்க்கறதுக்கு. அதனால சும்மா அப்படி போட்டேன், ஒரு பத்து நிமிஷம் போடுவோம் அப்படின்ட்டு. சரண் நான் ஊருக்கு போறேன்ப்பா. போயிட்டு வாங்கக்கா, போயிட்டு வாங்க. ஏன் அதை காலையில சொன்னீங்க, ஒரு ஃபோன் அடிக்க மாட்டீங்களாக்கும். ம் தரணிமா ஹார்ட்டு. மீன் குழம்புப்பா. ஆமா நியூஸ் ரைடர் வாங்க. ஆமா வந்துட்டாங்க, நியூஸ் ரைடர் வந்துட்டாங்க. இன்னும் கோவில்ல தான் இருக்கேன் அண்ணா. அப்படியாடா, சரி சரி. நல்லா இருக்கேன் ரஞ்சித் அண்ணா, சாப்பிட்டேன். மணி அண்ணா உங்க சாங் ஆல் சூப்பர். ஆமா ஆர்கே ஆடி சகோதரி வணக்கம்.
நிசாக்கா நமக்கு இப்போ வந்த அண்ணாதான், இப்போது வந்த அண்ணாதான் இந்த சரணன். ஆமா, மயில் பிச்சு பிச்சு போட்டு தான் சாப்பிடணும் Saranmaha. அட பாவிகளா, மயில் அச்சோ சும்மா இருக்கா, நீ வேற ஏதாவது குழப்பத்தை உண்டாக்கி விட்டு கூடாதக்கா. ஆ thanks Ranjith அண்ணா. அது மயில் வந்து தேசிய பறவை, அதெல்லாம் சொல்லக்கூடாது. சரண் ப்ரோ வணக்கம். சக்திவேல் ப்ரோ வாங்க வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்க? நானுமா கோவம் பல்ல கட்டிக்கிறாங்க. லைக்கு யாரு திட்டுவா எங்க வினோத் அண்ணாவை? ஆமா மயிலக்கா தான். Thank you R K D bro. Bro இல்லை, அவங்க சிஸ்டர் தான், என்னோட அக்கா. மணி அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன அண்ணா சாப்பிட்டீங்க? இப்பதான் சமைச்சிட்டு இருக்காராம்மா. தரணி தங்கச்சி வணக்கம். சக்தி தம்பி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சரணண்ணா ஜேசிபி தம்பி வாங்க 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 வணக்கம். தரணிசி சாப்பிட்டீங்களா? அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மயிலக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்களா அக்கா அப்படின்னு கேட்டுக்காரு சக்தி ப்ரோ. தரணிமா என்ன நிஷா அக்கா திட்டினார்கள் தெரியுமா? ஆமா நிஷா திட்டுனதாப்பா. எஃப்எம் வணக்கம். எஃப்எம் வணக்கம், வந்தனம், நமஸ்தே. ஃபர்ஸ்ட் இந்த யூடியூப்ல குள்ள வந்து நமக்கு இந்த சரண் அண்ணா சரண் சரண் என்ன கிடைச்சாங்க. இப்ப வந்த நாளைக்கு எப்ப கிடைச்சது தான் என்ன பண்றது? ஓ அதை விடுடா. ஹாய் டாக்ஸி ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காரு மணி ப்ரோ. வினோத் தம்பி ஹாஹா. தரணி தங்கச்சி என்ன சாப்பாடு? எல்லாரும் லைக் போடுங்க ப்ரோ, லைக் போடுங்க. சக்தி அண்ணா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சக்தி ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஜிவி வணக்கம் சகோ, சாப்பிட்டீங்களா? ஏசிபி தம்பி வணக்கம், சாப்பிட்டீங்களா? அடே கோகுல் தம்பி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தம்பி? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா சரணண்ணா? சாப்பிட்டப்பா. இன்னைக்கு இந்த நம்ம ஊர் ஆற்றுல இறால் பிடிச்சாங்க, அங்கே அங்கிட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி அப்படியே பிச்சு போட்டு குழம்பு வச்சாச்சுப்பா. தரணிமா ஒரு அழுக, என்ன சொல்றீங்க? இந்த அக்கா திட்டுனாங்களா? ஆமா. மணி ப்ரோ வாங்க வணக்கம். தரணிமா தரணி தங்கச்சி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. சாதம் ரசம் அகத்திப்பூ பொரியல். அகத்திப்பூ பொரியலா? தரணி சகோதரி வணக்கம். சக்திவேல் ப்ரோ வணக்கம். இந்த நிஷா அக்கா எதுக்கு எங்க வினோத் அண்ணாவை திட்டுனீங்க? ஆமா. ஆர்காடி வணக்கம். சக்தி அண்ணா வணக்கம்.
சக்தி அண்ணா, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை அண்ணா, விரதத்துல இருக்கிறேன், அப்புறம்தான் சாப்பிடணும். சும்மாதான்ப்பா தா திட்டுனேன், அல்பா இருந்தது. ஆமா, அது எப்படி சொல்லியிருக்காங்க. தரணேசிஸ் நான் திட்டுனேன், நீங்களும் திட்டுனீங்களா? சரணண்ணா லைவ்ல இல்லையா? சரணண்ணா லைவ்ல இல்லையா? இல்லையான்னு. ஓகே தங்கம், இனி திட்ட மாட்டேன். என்னடா அது போனு சாயுதா? இப்படி இரு, ஏய் இரு இரு. இறப்பா கொஞ்ச நேரத்துக்கு. ம். வினோத் அண்ணா நான் கேட்டுட்டேன், இனிமே உங்களை நிசாக்கா திட்ட மாட்டாங்க. ஆமா, சாப்பிட்டேன்க்கா, நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன சமையல் அப்படின்னு சொல்லிருக்காங்க தம்பி வினோத் ஜேசிபி தம்பி. ஐயோ தரணி சீஸ் உங்களை தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரஞ்சித் அண்ணா வணக்கம். என்ன திட்டுனீங்க மணி மணி அண்ணா? நான் நான் என்ன பண்ணினேன்? ஆமா நிசாக்கா இப்போ வாங்க வாங்க, சண்டைக்கு வாங்க, சண்டைக்கு வாங்க. என் தங்கச்சி வந்துடுச்சு. ஆமா, நான் கோவில்ல கோவில்ல இருக்கேன், விரதம் அப்படி சொல்லியிருக்காங்க. சிரிப்பு சிரிப்பு. சரண் சகோ நாளைக்கு வேலூர் போறேன். அப்படியா ப்ரோ? நம்ம பார்த்து பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இப்பதான் லைவ் போடலாம்னு எடுத்தேன். சரணண்ணா லைவ் போட்டுடுச்சு, போட்டிருந்தது. அப்படியே அந்த லைவ் லைவ் வந்துட்டேன். சரண் அந்த நெகம் பிடிக்கல, நெகம் பிடிக்கலையா? வெட்டிவிடுவோம் வெட்டிவிடுவோம். வேண்டாம் வேண்டாம் வினோத், வினோ நிஷா நிஷாவை இனிமேல் உங்களை திட்டல சொல்லிட்டாங்க. நிஷாக்கா இனிமேல் உன்னை திட்டலன்னு சொல்லிட்டாங்க. ம். இதை கட் பண்ற தங்க, நீ போடு. ஆ, வாடா போயிட்டு கோட்டு வாங்கிட்டு வந்துட்டியா? வினோத் சகோ வணக்கம். வினோத் தம்பி, தங்கம் என் தங்கச்சி, நீங்க சண்டைக்கு கூப்பிட்டு அப்புறம் தங்கம் உங்க கூட சண்டைக்கு வரும் வரும்னு யோசிச்சீங்களா இல்லையா?
இல்லையாப்பா? வணக்கம் செல்வி செல்வி பாரதி வயது பேசிட்டு போயிட்டு சரண் ப்ரோ. வணக்கம் செல்வி. வணக்கம் சொல்லி, ஆமா வணக்கம் சொல்லியே பாதி நேரம் போயிட்டு. ஆமா ஆமா ஆமா. ரஞ்சித் ப்ரோ வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இளங்கோ ப்ரோ வாங்க வாங்க வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்க ஊர்ல மழை இல்லை, உங்க ஊர்ல மழையா? இந்த மணி அண்ணா பெரியண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம் வாங்கிட்டு வந்துட்டியா கோட்டு? ஒரே சிரிப்பு மணி ப்ரோக்கு. இளங்கோ ப்ரோ பதினோரா லைக் போட்டீங்களா? மிக்க நன்றி. ஹலோ லவ் வணக்கம். அது சிவாண்ணே. இந்தாக்கா நிசாக்கா, அது சிவாண்ணே. ம் சூப்பர்மா. எல்லோரும் லைக் போடுங்க. ஆமா இளங்கோ சகோ வணக்கம். தரணிமா நிசாக்கா கூட சேர்ந்து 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 நீங்களும் சண்டைக்கு வாரீங்களா அப்படி கேட்டுக்காவ வினோத் தம்பி. மணி ப்ரோ சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க தம்பி கேட்டுக்காவ கோகுல் தம்பி. அவங்க போயிட்டாக, மயிலக்கா போயிட்டாக. ஐயோ நான் எப்படி சண்டை போடுவேன்? சண்டைக்கு வருவேன் வினோத் அண்ணா, வினோத் தம்பி. ஒரே சிரிப்பு. இல்ல ப்ரோ சமைக்கிறேன் சிக்கன் கிரேவி. அப்படியா? செய்யுங்க செய்யுங்க. அங்கெல்லாம் சிக்கன் தான் ஈஸியா கிடைக்கல. ஐஸு சிக்கன், கோழி ஐஸு கறி. ஆனா ஆனா என்னால ரெண்டு பேர்த்தையும் விட்டு கொடுக்க முடியாது. நான் என்ன பண்ணட்டேன்? இதே நிலைமையில தான் நானும் இருக்கிறேன் தங்கம். என்னையும் புரிஞ்சுக்கோ. ஆமா வினோத் ப்ரோ வணக்கம். சிவா அண்ணா யாரு? நடுப்பைய நடண்ணே. மதியானம் தான் சொன்னேன். Hi village K life sister, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க இளங்கோ அண்ணா. இந்த மணி என்கிட்ட எப்ப எழுத்தாலும் என்ன என்ன கேட்டாலும் சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு சொல்றாங்க. ஒரு உலகத்துக்கே சமைப்பாங்க போல. அது இப்பதான் வேலை முடிஞ்சு வருவார்லக்கா, வருவார்லடா தங்கம். இளங்கோ அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சிக்கனா? ஆமா ஆமா சிக்கன். அது அது ஐ சிக்கன். விஷாகா விஷாகா பெரியண்ணா சொன்னல அவங்க தான். சிவா பெரியண்ணா சொன்னல அவங்க தான் சிவா அண்ணன். ஆமா என்ன பண்றது தரணி சிஸ்? நான் வைக்க படுத்தாச்சு அப்படி வை- வைக்க வாழ்க்கை படைத்தது அப்படி. ஓ, வாழ்க்கை படைத்தது அப்படியா? நீங்க வேலையை பாருங்க சரண் அண்ணா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், வேண்டாம். ஆமா. சரண் டூ அண்ணாவா? ஓகே. எனக்கு ரெண்டு பேர் தெரியாதாங்க, தெரியாத மாதிரியே கட்டிங்கன்னு வச்சு மண்டை மேலே குட்டி விட்டுருவேன். என்ன மணி அண்ணா எப்ப பார்த்தாலும் சமைச்சிட்டு இருக்கேன் இருக்கீங்களா? ஆமா. சமையக்கட்டுலயே இருக்கிறது போல, அங்கதான் ஒய்ஃபை கிடைக்கும் போல இருக்கு. ஹாய் ரஞ்சித், ரஞ்சித் அண்ணா வணக்கம். ஐயோ என் தங்கச்சி பாவம், ரெண்டு பேர் சண்டைக்கு கூப்பிட்டு யாருக்கு சப்போர்ட் பண்றது? ஆமா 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 வினோத் அண்ணா. தரணிமா ரொம்ப தரணிமா ரூம்ல எட்டு பேர்லாம் இரு, எட்டு பேரு நானும் தான் சமைக்க, எட்டு பேருக்கு நான் தான் சமைக்கிறேன். ஆட்ராப்பா, ஐயோ அட பாவி மணி அண்ணா, ஆனா எனக்கு சமைச்சு கொடுக்குறீங்களா ஒரு நாள்? அது எனக்கு அங்கே ஏதாவது வேலை கிடைக்குமா? என் பையன் கூடவே கூ கூட்டிட்டு வர மாதிரி இருக்கு. இருக்கு வேலை இருக்கு, வேலை இருக்கு, போங்க. உங்களுக்கு இல்ல தரணிமா. இருக்குடா தங்கம், வேலை இருக்குடா தங்கம். ஆமா வேலையெல்லாம் இருக்கு. நீ போறியா? போறேன்னா சொல்லு, உடனே அனுப்பிவிடுவோம் உன்னைய. ம். ஏன் மணி அண்ணா நான் அங்க வந்தேன்னா வாய்ப்பில்லை ராஜா. ஆமா எனக்கு வேலை வேணுப்பா வினோத் தம்பி. கேரளாவில் இல்லை அவங்க, அவர் இருக்க துபாயில. எனக்கு இங்க இருக்க பிடிக்கல சரணண்ணா, நான் வெளியே எங்கேயாவது போலான்னு இருக்கேன். பாஸ்போர்ட் எடு, நிஜமாதான் பாஸ்போர்ட் எடு. சிங்கப்பூர் போலாம், இல்லை துபாய் போலாம். நானும் போறேன் சரண் வேலைக்கு. அப்படியாக்கா? அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க மதுபிரபாக்கா, வாங்க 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 வாங்க. நிஷாக்கா, நீங்க அக்கா ஆக்டிங் தரணிமா தங்கச்சி ஆகிருச்சு. நம்ம மூணு பேரும் சமாதானமா போயிருவோம் நிஷாக்கா. ஆமா மூணு பேரும் சமாதானம் ஆயிடுங்க, சண்டையெல்லாம் வேண்டாம். ஆ மதுசிஸ் வாங்க வணக்கம். சுத்தி பார்க்க வாங்க தரணிமா. ஆமா சுத்தி பார்க்க வேணா போ, வருவியாங்க. ஆமா ஆமா வினோத் அண்ணா, சமாதானம் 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 சமாதானம். எனக்கு வேலைதான் வேணும், நான் சுத்தி பார்க்க எல்லாம் வரல. ஓகே வினோத், நேத்தி எங்க ஊர்ல அது மாதிரி தான் மலேசியா போயிட்டு ஒரு பொண்ணு பொண்ணு வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, அது ஒரு பொம்பளை. ஏற்கனவே கொஞ்சம் வெள்ளையாக தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தா வெள்ளை வெள்ளையர்னு சீனாக்காரி மாதிரி இருக்குது. நானும் துபாய் போறேன். ஓகே வினோத் தம்பி, ஒன் மந்த் வாங்க, நல்லா இருக்கும், சுத்தி பார்க்கலாம்.
ம். ஆமாம் தரணி என்ன பண்ணுறது? ஆனால் தரணி என்ன பண்ண, அங்கே போய் சேர்த்துக்கலாம்டா, ஸ்கூலில் சேர்த்துக்கலாம். ம். வணக்கம் நிஷாமா அப்படி சொல்லியிருக்காங்க மதுபுராக்கா. அதுக்கு காசு வேணும் இல்லை மணி அண்ணா? ஆமாம், அப்புறம் காசு இல்லாமல் சும்மையா போக முடியும்டா. நானும் சிங்கப்பூர் போகிறேன். யாரு சிங்கப்பூர் போகிற ஆளை காமிங்க. ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. அரை மணி நேரம் ஆகிடும், கட் பண்ணிடலாம். தரணி live போடும். நிஷாக்கா வாங்க, எல்லோரும் துபாய் போகலாம். அங்கே பெரிய பெரிய பெரியக்கோ இருக்காங்க. ஆமாம்ல நிஷாக்கா, நீங்கள் என் கூட வந்துடுங்க போதும். நான் நீங்கள் தரணி மூணு பேரும் போய் எங்கேயாவது பிழைத்துக்கலாம். ஃபோன் வருது அக்கா, ஃபோன் வந்துட்டு. ஓகே தங்கம், வா போகலாம். ஆமாம் வினோத் அண்ணா, எங்க வாங்க என் கூட, நானும் வரேன், போகலாம். தரணிமா நான் live போடுறேன் வாங்க. எப்போ போனாலும் எப்போ போகலாம் நிச்சாக்கா? சரி பாருங்க, இப்போ ஃபோன் வந்தது, பேசிட்டு வரேன். பாய், வைக்கிறேன். தங்காணி live போடு. நீங்களும் தான் வினோத் அண்ணா, நான் என் மேலே கமெண்ட் போட்டு இருக்கிறேன் பாருங்க. எப்போ வரணும், எப்போ வரணும், போகலாம். சரி பாய், எல்லாருக்கும் பாய். போயிட்டு வரேன். காலையில் live போடுறேன். இப்போவே போகலாமா? சரி வாங்க, போய் போயிட்டு வரலாம். பாய் பாய் பாய். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. வைக்கிறேன்.